சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தோல்வி எவ்வளோ பேருக்கு வேணா வரலாம், ஆனா தோல்வி நிரந்தரமா மட்டும் இருந்துடவே கூடாது. ஒவ்வொருத்தருக்குமே அடுத்தவங்களுடைய பிரச்சனை ஒரு பாடமா இருக்கும். ஆனா உங்களுக்கு மட்டும் உங்க பிரச்சனையே ஒரு பாடமா இருக்கும். வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள், பலவிதமான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய ராசி எதுனா சிம்ம ராசி தான். ஒரு ஆபீஸ்ல இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆபீஸ்ல பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு பிரச்சனைன்னு வந்தா அந்த பிரச்சனையை முன்னாடி சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட நிற்கக்கூடிய முதல் நபர் சிம்மராசி அன்பர்களா தான் இருப்பாங்க. அதுலயுமே சிம்மராசி அன்பர்கள் ஒரு தலைமை பொறுப்புல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் வேணா வேலை பார்ப்பாங்க. திட்டுவாரு, கோவப்படுவாரு அப்படிங்கிறத தாண்டி நமக்கு பரிபூர்ண ஒத்துழைப்பு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அவர் என்ன செய்வாரு அப்படின்னா பிரச்சனைன்னு வரும்பொழுது ஆஹ் நம்மளை காப்பாத்துற நபரா இருப்பாரு, கோவம் வரும்போது திட்டுற நபரா இருப்பாரு. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மகரம் மீனம் திருமண வாழ்க்கையில இருந்தா பலவித பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. சிம்மராசிக்கு ஆஹ் நீங்க வந்து உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு திறமை வேணும். அதாவது கட கட கடன் பேசுவாங்க, ஆனா அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க கிட்ட ஒண்ணுமே இருக்காது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள். அதனால எங்கேயுமே வந்து நீங்க ஒரு லாயரா இருக்கீங்க, அட்வொகேட்டா இருக்கீங்க அப்படின்னும் பொழுது, ஒரு எடிட்டிங், ஒரு டைரக்டர், சினிமால நடிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது எந்த ஃபீல்டுல இருந்தாலுமே ஒரு ஆளுமை திறன் இருக்கக்கூடிய நபரா இருப்பீங்க. ஒரு லட்சம் பேர், பத்து பேர், ஒரு கோடி பேரையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களா நீங்க இருப்பீங்க. இப்போ ஒரு ஸ்டேஜ்ல பத்தாயிரம் பேர் முன்னாடி நீங்க பேசணும் அப்படின்னாலுமே பத்து நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு பேசக்கூடிய நபரா நீங்க இருப்பீங்க. ஆனா அன்புக்கு அடிமை, நம்பிக்கை துரோகத்துக்கு ஏமாளி. இன்னும் சொல்ல போனா சுய வாழ்க்கை வந்து குடும்பத்துக்காகவே உழைத்து குடும்பத்துக்காகவே இறந்து போகக்கூடிய ஒரு உன்னதமான நேயர்களா இருப்பாங்க. இவங்க எதுக்கு வாழ்றாங்க அப்படின்ற நோக்கம் இருக்கும், எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்ற நோக்கம் இருக்கும். ஆனா நம்மளை வச்சு எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற விஷயம் லேட்டா தான் இவங்களுக்கு தெரியும். சிம்மராசி அன்பர்களே, நீங்க உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்துக்காக மட்டுமே இருங்க. உங்க நண்பர்கள், உங்க சொந்தக்காரங்க, உங்களை யூஸ் பண்ணிக்க கூடியவங்க, ஏன் உங்களை வச்சு ஆதாயம் தேடிக்கக்கூடிய நபர்களுக்காக உங்க வாழ்க்கையை வீணாக்கி விடாதீர்கள் அப்படின்றத ஒரு பாடமாவே நம்ம சொல்லலாம். சிம்மராசி அன்பர்கள் இந்த பதிவை கேட்குறீங்க அப்படின்னா மூணு விஷயங்கள் உங்க லைஃப்ல நீங்க தெரிஞ்சுப்பீங்க. முதல்ல குழந்தை, குழந்தை வரம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில எவ்வளோ முக்கியம் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் தவம் கிடப்பாங்க. நம்பிக்கை துரோகத்தால முதுகுல கத்தியால குத்து வாங்கினா கூட வீட்டுல சொல்லாம அந்த பிரச்சனையை சமாளிக்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. இதுதான் இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னே சொல்லலாம் சிம்மராசி நேயர்களுக்கு. இப்போ உங்களை பத்தி சில விஷயங்கள். உங்களுடைய குடும்பஸ்தானம் சுக்கிர பகவான் நீச்சமாகிறாரு, புத பகவான் உச்சமடைகிறாரு. அப்போ புத பகவானின் சொந்த வீடு. குடும்பத்தை பத்திய யோசனைகள் சிந்தனைகள் அதிகமாகவே இருக்கும். குடும்பம் தான் முக்கியம், குடும்பத்துக்காக நல்லது செய்யணும், குடும்பத்தை பத்தி கவலை பண்ண படணும் அப்படின்ற எண்ணம் அதிகமா இருந்தாலுமே எதிர்பார்ப்பு ஏமாற்றம் அடையும். சம்பாதிச்சு சம்பாதிச்சு கொடுத்து குடும்ப சந்தோஷத்துக்காக உங்க வாழ்க்கையை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு வாழ்றீங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு சந்தோஷம் கிடைச்சுதா, திருப்தி கிடைச்சுதா, மன வலிமை கிடைச்சுதா, பணம் கிடைச்சுதா, குடும்பமும் இருக்கு, அதுக்காக வாழ்ந்துட்டு போறேன்னு நினைக்கிறவங்க தான் சிம்ம ராசி அன்பர்கள். இந்த இந்த பதிவு வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பொது பொருந்துங்க. இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று நட்சத்திரம் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதத்தை உள்ளடக்கியது. உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். சூரிய பகவான் நீச்சமாகறாரு, சனி பகவான் உச்சமாகறாரு. அப்போ உங்க கூட பிறந்தவங்க நல்லா இருந்தாங்க, உங்களுடைய கூட பிறந்தவங்க வாழ்றாங்க அப்படின்னாலுமே அதுக்கு நீங்க தான் காரணம். நீங்க அதிகமா ஏமாறக்கூடிய நபர் கூட கூட பிறந்தவங்களா தான் இருப்பாங்க. உலகத்துல யாருக்கு பணிஞ்சு போகலனாலும் ஒத்துழைக்கலனாலும் குடும்பத்துல இருக்கவங்களுக்காக ரொம்ப இறங்கி உங்களுடைய சுய மரியாதையை கௌரவத்தை விட்டு கொடுத்து வாழக்கூடிய நபர்கள் நீங்களா தான் இருக்கீங்க. காரணம், அன்புக்கு அடிமை நீங்க. உங்க மேல நீண்ட நாளா ஒருத்தவங்க கோவமா இருக்காங்க, திடீர்னு ஒரு பத்து நிமிஷம் பேசுறாங்க, சாரின்னு கேக்குறாங்க. உங்ககிட்ட அந்த மனிதாபிமானம் பிறப்பெடுத்து வரும். இவங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, இவங்களை மன்னிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத விட்டுட்டு இவங்களை மன்னிச்சே ஆகணும், இவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழணும் அப்படிங்கிற சம்யோஜன புத்தி உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களால கூட இருக்கவங்க கூடிய பண பலமும் சரி, அதிகார பலமும் சரி, ஆயுள் பலமும் சரி, ஆரோக்கிய பலமும் சரி அதிகம். அதாவது சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய். தாயின் உடல் நலத்தை பத்தி அதிகமா யோசிப்பீங்க, தாயை பத்தி ரொம்ப ரொம்ப அதிகமா யோசிப்பீங்க. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், குரு பகவான் வீடு. அப்போ குடும்பத்துல குழந்தைய பத்தி அதிகமா சம நீங்க யோசிக்க வைக்கணும், அவங்க வாழ்க்கையை நல்லா நீங்க வளர வைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ ஆறாம் வீட்டு அதிபதி மகரம், இது சனி பகவானின் வீடு. செவ்வாய் உச்சம், குரு நீச்சம். உங்களுக்கு எதிரிகள் உங்க வேலையில இருப்பாங்க. உங்களை சுத்தி இருக்க இடத்துலயுமே சரி, பிசினஸ் பண்ணாலும் கூட்டு தொழில் பண்ணாலுமே எங்கேயுமே நிரந்தரமான பிரச்சனை செய்யக்கூடிய நபர்கள் உங்க கூடவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் அதாவது கஷ்டம் அதிகமா நீங்க படுறீங்க, எந்த மனப்பக்குவம் இருந்தாலும் மனதைரியம் இருந்தாலுமே ஏமாற்றம் அப்படிங்கிற விஷயம் உங்களை சுத்தி அதிகமா நடக்கும். காரணம் என்னன்னா உங்களை மனதளவுல ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க, உங்களை வேதனைப்படுத்துவாங்க, காயப்படுத்தி அழகு பார்த்து சந்தோஷப்படுவாங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா இருக்கும் பொழுது திருஷ்டியும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க ஒரு நல்ல ட்ரெஸ் போயிட்டு வெளியே போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே அடுத்த பத்து நிமிஷத்துல ஏதாவது பிரச்சனையாகும். உங்களுக்கு ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம், சனி பகவான். இங்கே சூரியன் சனி பகவான் ரெண்டு பேருக்கும் உண்டான அமைப்பு. யாருக்குமே சொல்லலை, இது தெரிஞ்சுக்கோங்க. திருமண வாழ்க்கையை வந்து நீங்க வந்து ரொம்ப பர்ஃபெக்டா தேர்ந்தெடுக்கணுங்க சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். காதல் திருமணமா இருந்தாலும் இல்ல அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலுமே சரி, நீங்க சிறிய தவறுல ஒரு மேரேஜை வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்படுறதுக்கான அமைப்பு உங்களுக்கு நிதர்சனமான உண்மை இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம், நீங்க திருமண வாழ்க்கையில எவ்வளவு ஒற்றுமையா இருக்கீங்க அப்படிங்கிறத விட திருமண வாழ்க்கை எவ்வளவு நாள் நீடிக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கணும். உங்களுக்கு குரு பகவான் புதன் நீச்சம், சுக்கிர நீச்சம். அப்போ எவ்வளவு வேணா நீங்க சம்பாதிப்பீங்க. உங்க உலகத்துல நீங்க எதிர்பார்க்காத பணம், அதாவது இடம் வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஏன் மாட மாளிகை இருந்தாலும் சுற்றி உள்ளவர்கள் அனுபவிப்பாங்களே தவிர நீங்க ஒரு டிரைவரா இருப்பீங்க. குடும்பத்துல நீங்க ஒரு விஷயத்தை நிறைவேற்றிட்டீங்க, குடும்பத்துக்காக இதை செய்யக்கூடிய நபர் தான் நீங்க. ஆனா குடும்பம் உங்களுக்காக என்ன செய்தது அப்படின்றது கவலையா தான் இருக்கும். குடும்பத்தை நினைச்சு பல இடத்துல வேலை பார்க்குற இடம் இல்ல பிசினஸ் பண்ற இடம், அடுத்தவங்க நம்மளை எப்படி யோசிக்கிறாங்க, அடுத்தவங்க நம்மளை என்ன எப்படி பாக்குறாங்க அப்படின்றது கூட கம்மியா தான் இருக்கும். பாக்கியஸ்தானம் சூரிய பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் சொந்த வீடு, சனி பகவான் நீச்சம். அப்போ தந்தை உங்களுக்கு வந்து நீங்க தந்தை பிடிக்காம இருக்கலாம், சில சிம்மராசி அன்பர்களின் தந்தை சீக்கிரமா இருந்திருக்கலாம், தாயின் அரவணைப்பு அதிகமா இருக்கலாம், ஏன் உங்க வாழ்க்கையில தூக்கு விட்டது உங்க தாயா கூட இருக்கலாம். ஆனா உங்க வாழ்க்கையில முக்கியமான பாடம், உங்க வாழ்க்கையை கத்து கொடுத்தது யாருன்னா தந்தை தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் தந்தை அப்படிங்கிற நபர் உங்களுக்கு செய்யக்கூடிய பாதையும் வழிகாட்டுதலும் உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் நிம்மதியும் உங்க வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை. இந்த வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய நிம்மதி, மிகப்பெரிய மன ஆறுதலை கொடுக்குது அப்படின்றத நீங்க தந்தை வழியில நடந்து பாருங்க. உங்களுடைய பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம், சுக்கிர பகவானின் வீடு. இந்த இடத்துல சந்திரன் உச்சமாகிறாரு. தொழிலத்தை பத்தி தொழிலை பத்தி பொருளாதாரத்தை பத்தி அதிகமாகவே சிந்திப்பீங்க. வாழ்க்கையில நல்ல வேலை கிடைக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், ஏரியால எப்படி நல்ல பேரு எடுக்கலாம் அப்படின்ற சிந்தனை அதிகமா இருக்கும். பதினொன்றாம் வீடு புத பகவான் வீடு, லாபஸ்தானம். நீங்க வெளிநாட்டுல வேலை செய்யறீங்க, குடும்பத்தை நீங்க தான் மேனேஜ் பண்றீங்க, பணம் காசு நீங்க தான் ஹேண்டில் பண்றீங்க. அப்படி எந்த விதமான விஷயமா இருந்தாலுமே என்ன முடிவு செய்யணும், என்ன விஷயத்துல நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்றத அமர்ந்து யோசிச்சு நீங்க முடிவெடுக்கும் பொழுது கரெக்டா இருக்கும். உங்களால எந்த விதத்திலுமே பாதிப்புகள் வராது. ஆனா நீங்க ஒரு விஷயத்த உட்கார்ந்து முடிவெடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அது லாபமா மட்டும்தான் அமையும். ஒரு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்னும் பொழுது, ஒரு திருமணம் பண்ணணும், படிக்கணும், எந்த விஷயமா இருந்தாலுமே யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது எல்லாமே உட்கார்ந்து முடிவெடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அந்த அளவுக்கு சமயோஜித்த புத்தி உங்களுக்கு இருக்கும். பன்னிரெண்டாம் இடம் சந்திர பகவானுடைய வீடு, குரு உச்சம், செவ்வாய் நீச்சம். அப்போ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எவ்வளோ இருந்தாலுமே அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. அதாவது நம்மளுடைய குறிக்கோள் நம்மளை சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கணும், அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு வாழக்கூடிய நபர் நீங்க தான். உங்களுடைய பொருளாதாரத்துல ஏற்றம் வந்தாலும் இறக்கம் வந்தாலும் வெளியே சொல்லவே மாட்டீங்க. குடும்ப விஷயத்துல எவ்வளவு உண்மையா இருந்தாலும் கஷ்டத்தை பகிராம அதை மனசுல தாங்கிட்டு எப்படியாச்சும் ஒரு நாள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிப்பீங்க. சிம்மராசியா பறப்பதே நல்லது, சிம்மராசியா வாழ்வது நல்லது, சிம்மராசியால அடுத்தவங்களுக்குமே நல்லது. சிம்மராசி வந்து ஒரு சந்தோஷமான ராசி மட்டும்தான். ஒரு சி டிவி சேனல்ல எவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான சேனல் அப்படின்ன மாதிரி அவ்வளோ சோகம், அவ்வளோ துக்கம், அவ்வளோ மகிழ்ச்சி. அதாவது கிளைமேக்ஸ்ல வந்து உங்ககிட்ட இருந்து லாபம் மட்டும்தான். இப்போ சிம்மராசியில நீங்க பிறந்திருக்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலுமே சரி, நீங்க வந்து இந்த வருடம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில மூன்று பெண்களுக்கு நீங்க வந்து பூ வாங்கி கொடுங்க. நீங்க பெண்களா இருக்கும் பட்சத்துல நீங்களும் உங்க தலையில பூ வாங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு தெரிந்த இரண்டு மூன்று பெண்களுக்கு நீங்க தோழிகளா அம்மா யாரா இருந்தாலும் கொடுக்கலாம். ஆண்களா இருந்தாலும் அப்படிதான், உங்களுடைய அக்கா தங்கை தோழிகள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச நபருக்கு பூ வாங்கி கொடுங்க. இல்லை யாருமே தெரியல அப்படின்னும் பொழுது அம்மன் கோவிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமையில பூ வாங்கி கொடுங்க. இந்த வருடம் முடிவதற்குள்ள நீங்க வேண்டியதை ஏதாவது ஒரு வேண்டுதலை மனசுல நினைச்சுக்கிட்டு நீங்க பூ வாங்கி கொடுங்க. உங்களுடைய ஆசை இந்த வருடத்திற்குள் நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பதிவுல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.